என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
சிறப்பு கிராம சபை கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஊரக வீடுகள் பழுதுபார்த்தல் திட்டம் மற்றும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பயனாளிகள் தேர்வு செய்யும் பொருட்டு தமிழக முதல்வரின் ஆணைக்கிணங்க சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் வெள்ளச்சேரி கிராம ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே ஊராட்சி மன்ற தலைவர் திரு பொன் மதுரைமுத்து தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பத்தொன்பது பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இச்சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் குடிநீர் மற்றும் நிலுவையில் உள்ள பயனாளிகளுக்கு வீடுகள் அளித்தல் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கணக்கர் திருமதி ராதிகா, அரசு அலுவலர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கொடு. ஆ, கொடு. எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து எதுவும் கொடு. பேங்க் புக்கோட கொடுக்கணும். சரிம்மா. கலைஞர் கேவிடி கேகே இது வந்து இதில் ஒன்று வருது. கலைஞர் இது நம்ம பத்மாவதி சடவை பொண்ணுக்கு இது வந்து அதெல்லாம் உள்ள போட்டு வச்சுக்கிறாங்க. சரி, சொல்லுங்கம்மா.
சிறப்பு கிராம சபை கூட்டம் திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் வெள்ளச்சேரி ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி அள- அளவில் திரு பொன் மதுரைமுத்து ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தலைமையிலும் பற்றாளர் திருமதி ஏ ராதிகா கணக்காளர் அவர்கள் சுய உதவிக்குழுக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இக்கூட்டத்தில் இவ்வேறு கணக்கெடுப்புகளின் மூலம் சேகரிக்கப்பட்ட வீட்டு வசதி தேவைகளுக்கான தரவு ஒருங்கிணைக்கப்பட்ட அனைவருக்கும் வீடு கணக்கெடுப்பு விவரங்கள் சிறப்பு இருபது சதவீதத்திற்கும் உரிய பயனாளிகளை தெரிவு செய்து கிராம சபையில் ஒப்புதல் பெறுதல். கலைஞரின் கனவு இல்லம் தகுதியான பயனாளிகளின் பட்டியல். ஒன்னு பத்மாவதி ஒய்ஃப் ஆஃப் பயனாளிகளின் பட்டியல். அரச.
இது வந்து இது அறுபது எழுபது வருஷம் பழுப்பு போர்ல டேங்க்ல வந்து டேங்கர் வந்து போன வாரத்துக்கு முதல்ல வந்தா ரொம்ப கழுவணும். நம்ம டேங்கரை வந்து கழுவியாச்சு. டேங்க் வந்து இப்போதான் வந்து அவன் பேர் அப்புறம் பொண்ணு அந்த பொண்ணு கேளு. நாலு பேர் தண்ணி எடுத்து கழுவி தண்ணி வருதா? இங்கே பெஸ்ட் ஆயிடுச்சுமா? இல்லைம்மா, இங்கே பெஸ்ட் ஆயிடுச்சு. எங்கிருந்து வருது தண்ணியா? அப்படியா? எந்த இடத்துல அது? ரெண்டு ரெண்டு ஹைவே ரோடு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.